சிக்ஸ்டீஸ்களில் குழந்தை நட்சத்திரமா தன்னோட கெரியரை ஸ்டார்ட் பண்ண JackieChan சின்ன சின்ன ரோல், ஸ்டன் மாஸ்டர்னு சினிமாவில் படிப்படியாக வளர்ந்து ஒரு ஹீரோவா நடிச்சு ஒரு தனி சாம்ராஜ்யத்தையுமே தனக்குன்னு அமைச்சுக்கிட்டாரு. ஸ்டார்டிங்ல தாய்மொழியான சீன லாங்குவேஜ்ல மட்டும் மூவிஸ்ல நடிச்சிட்டு வந்த இவரு தன்னோட தனித்துவ பாணியால ஆசிய கண்டத்தை சேர்ந்த எல்லா ரசிகர்களையும் கவர்ந்து அதுக்கு பிறகு கண்டம் தாண்டியும் ரொம்பவே ஃபேமஸ் ஆனவர். Police Story, Karate Kid, Rush Hour, Shanghai Knights இன்னும் நிறைய மூவிஸ் மட்டும் இல்லாம JackieChanோட சாகசங்கள், கார்ட்டூன்னு இன்னைக்கு தொடர்ந்து ஆடியன்ஸால ரசிக்கப்பட்டு வராரு ஜாக்கி. ரீசெண்டா JackieChan நரைமுடியோட ரொம்பவே வயசான தோற்றத்துல பொது வெளியில இருந்த போட்டோ ஒன்னு சோசியல் மீடியால ரொம்பவே ஃபேமஸ் ஆகி வைரலாச்சு. இது நைன்டிஸ் கிட்ஸ ரொம்பவே கவலையில ஆழ்த்திருச்சுன்னு சொல்லலாம். இந்த நிலையில அதை பத்தின போட்டோஸை பார்த்து யாரும் வருத்தப்பட வேணாம். நான் நடிச்சிட்டு வர ஒரு புது மூவிக்கான தோற்றம் தான் அது. புதிய விஷயங்களை ட்ரை பண்றது எனக்கு எப்பவுமே பிடிக்கும் அப்படின்னு தன்னோட எழுபதாவது பிறந்தநாள் ஒட்டி ரசிகர்களுக்கு நன்றி தெரிவித்து போஸ்ட் பண்ணியிருக்காரு JackieChan. ஸோ அப்படி அவர் சொல்லும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, சில நாட்களுக்கு முன்னாடி சோசியல் மீடியால என்னோட ரீசன்ட் போட்டோ ஒன்று ஷேர் பண்ணப்பட்டுச்சு. அதுல எல்லாரும் என்னோட உடல்நிலை பத்தி கவலைப்பட்டாங்க. ஸோ அதை பத்தின உண்மையை இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணி நான் அதை தெளிவுபடுத்த விரும்புறேன். யாரும் கவலைப்பட வேணாம். நான் ரீசெண்டா ஒரு மூவில நடிச்சிட்டு வரேன். அதுக்கான தோற்றம் தான் அது. அந்த கேரக்டருக்கு வெள்ளை முடி, வெள்ளை தாடி அண்ட் வயசான தோற்றம் வேணும். பல வருஷமா நான் சவாலான ஸ்டண்ட் பண்றது ஆகட்டும், இல்ல ஒரு திருப்புமுனை பாத்திரத்துல நடிக்கிறதா இருக்கட்டும், ஒரு மூவிக்கு ஒரு புதிய விஷயங்களை முயற்சிக்கிறதுக்கு நான் எப்பவுமே ரெடியா தான் இருப்பேன். அறுபத்தி ரெண்டு வருஷமா இந்த பொழுதுபோக்கு பிசினஸ்ல இருக்கேன். ஒவ்வொரு தருணத்தையும் நான் ரொம்பவே மதிச்சிட்டு இருக்கேன். ஏன்னா இன்னைக்கு கூட ஷூட்டிங்ல இருந்தபடிதான் இருக்கேன். ரீசெண்டா என்னோட பணியாளர்கள் என்னோட மறக்க முடியாத சில போட்டோஸை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை இந்த போஸ்ட்ல அதை தேர்ந்தெடுத்த போட்டோஸ்களையும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதை பார்க்கும்போது பல இனிய நினைவுகள் வருது. நான் உங்க எல்லாரையுமே ரொம்பவே விரும்புறேன். எல்லாருமே மகிழ்ச்சியாவும் ஆரோக்கியமாவும் இருங்க அப்படின்னு அவரு அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல போஸ்ட் பண்ணியிருக்காரு.